செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு நகர செயலாளர் சதீஷ்குமார் தலைமையில் பொதுக்கூட்டம், நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுகையில், மகளிருக்கு பேருந்து விடியல் பயணம், மாணவர் மாணவியருக்கு படிப்புக்கு உதவித்தொகை, குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய், பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், கருவறை முதல் கல்லறை வரை உதவிகளை வாரி வழங்கி வரும் தளபதி ஸ்டாலின் அவர்கள் 100வது பிறந்த நாளில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆவார். தாத்தா நான் இருக்கேன், கவலைப்பட வேண்டாம் என பள்ளி குழந்தைகளுக்கு படிப்புக்கான உதவிகளை செய்கிறேன் என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுவதாக தெரிவித்தார். இதில் ஒன்றிய செயலாளர் கோபால், ST Karunanidhi, நகராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார், துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி, இளைஞரணி ஒன்றிய செயலாளர் மனோஜ் ஆகியோர் கலந்து கொண்டு முதலமைச்சர் பிறந்தநாள் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அரிசியும் மளிகை சாமானும் கொடுத்து சென்னை டி நகரில் ஜே அன்பழகன் என்ற சட்டப்பேரவை உறுப்பினர் செத்து போனான். ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒன்றிய செயலாளர்கள் எத்தனை பேர், வார்டு செயலாளர்கள் எத்தனை பேர், கிளைக்கழக செயலாளர்கள் எத்தனை பேர், அத்தனை பேரது உயிரையும் கொடுத்து உங்களை காப்பாற்றிய ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எவனும் இல்லை. எங்களை கொடுத்து உங்களை காப்பாற்றணும். ஆட்சிக்கு வந்துட்டோம் சொல்லி திருநங்கைகள் என்று பெயர் வைத்து அவனுக்கும் நலவாரியம் தந்தார். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா அங்கே வெள்ளை தொப்பி, வெள்ளை சட்டு, வெள்ளை பேண்ட்டு, கருப்பு செருப்பு, தொப்பி போட்டு கொடி ஆட்டுவான்ல ஸ்டேஷன் மாஸ்டர். அவெல்லாம் அவ்வா, அவெல்லாம் ஆட்டுறதுக்கு பிறந்தவா. அதே ஸ்டேஷனில் நம்மளுக்கு என்ன வேலை தெரியுமா? காக்கி அரைக்கால் டவுசரு, ஹவாய் செப்பல், பச்சை சிவப்பு கொடி எடுத்து பின்னாடி சொருவிக்கணும். ஒரு சம்மட்டி எடுத்து அந்த ப்ளக்கை தட்டணும். தட்டணுமா இல்லையா? தாத்தா கலைஞர் தான் சொன்னார், நீ பிளக்கட்டை தட்ட பிறக்கலடா, நீ ஆட்டினா கொடியும் ஆடும் ரயிலும் ஓடும் என்று சொல்லி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்டவனையும் பிற்படுத்தப்பட்டவனையும் சேஷன் மாஸ்டராக்கி அழகு பார்த்தவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். கோர்ட்டுக்கு போனால் கருப்பு கவுன் போட்டு கட்டை சுற்றி வச்சு தட்டுவான்ல நீதிபதி, அவங்கெல்லாம் அவ்வா. அதே கோர்ட்டில் சிவப்பு தொப்பி போட்டு சைலன்ஸ்ன்னு கத்துவான்ல, அவன்லாம் நம்மவா. தாத்தா கலைஞர் தான் சொன்னார், நீ சைலன்ஸ்ன்னு கத்த பிறக்கலடா, நீ அடித்தா கட்டை சுற்றி அடிக்கும் சட்டமும் பேசும் என்று சொல்லி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்டவனையும் பிற்படுத்தப்பட்டவனையும் நீதிபதியாக்கி அழகு பார்த்தவர் தாத்தா கலைஞர்.